வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. பொதுவாக அச்சம் போக்கும் ஆய்வறிக்கை என்று சொல்லலாம் இதை. இலங்கையிலிருந்து குறிப்பாக முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை பகுதியிலிருந்து இலங்கை தமிழ் மக்கள் அச்சப்பட்டு பீதியுடன் இந்த நிகழ்வு இலங்கையை நெருங்கும் என்பதனால, இலங்கையை கடக்கும் என்பதன் காரணமாக நிறைய வதந்திகள் பரவுகிற காரணத்தினாலே உண்மை தகவல் வேண்டி அறிக்கை கேட்டதன் அடிப்படையில் இது பதிவு செய்யப்படுகிறது. இப்போ வங்கக்கடல்ல ஹம்மந்தோட்டாவிற்கு கிழக்கே, கல்முனைக்கு தென்கிழக்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மிக மெல்ல இலங்கை கரையை நெருங்கும். இலங்கை கரையை நெருங்கினாலும் இலங்கையோட ஹம்மந்தோட்டா மற்றும் கல்முனை அருகே கரை கடக்காது, செயலிழக்கும். இலங்கையை நெருங்கும் பொழுது செயலிழந்து கொண்டே வரும். இப்ப ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் என்பது நாளை காற்றழுத்த தாழ்வு மண்டலமா செயலிழந்துரும். அப்புறம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமும் அது வெல் மார்க்டு லோ பிரஷரா செயலிழந்துரும் திரிகோணமலை வரும் பொழுது. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக ஹம்மந்தோட்டாவுக்கும் கல்முனைக்கும் இடைப்பட்ட பகுதியில் நாளை மாலை கரை கடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த தகவல் தான் இலங்கைக்கும் சென்றடைந்திருக்கும். இலங்கையிலையும் அதே தகவல் தான் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் இது செயலிழக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செயலிழந்து இலங்கைக்கு மழை தரும், அச்சுறுத்தும் மழை தரும், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இலங்கைக்கு அந்த டிட்வா புயல் போன்ற ஒரு பாதிப்பை கொடுக்காது. ஆனால் டிட்வா புயலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய வெடிப்பு பகுதிகளில் முன்னெச்சரிக்கை தேவை. அதை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். வெடிப்பு இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கக்கூடாது. அப்புறம் மழை பொழிவு இருக்கும் என்பதனால அணையிலிருந்து நீர் திறக்கலாம் என்பதனால அணை நீர் திறக்கப்பட்டால் ஆற்றங்கரையோரத்தில் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை வேணும். இது ரெண்டு பகுதியில் மட்டும்தான் முன்னெச்சரிக்கை வேணும். ஒன்று வெடிப்பு பகுதி, நிலச்சரிவு ஏற்படும் என்ற ஆபத்து உள்ள பகுதி. ஏன் சார் கடந்த வருஷம்லாம் நிலச்சரிவை பற்றி நான் சொல்லியிருக்க மாட்டேன். ஏன்னா இப்போ டிட்வா புயல் நிலத்தை சரிவு செய்து ஒரு மண்ணில் ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கு.
சர்க்கரை போல இருக்கு, எளிதில் கரையுது. அதில் வந்து மரங்கள் இல்லை, புல் இல்லை, எளிதில் கரையிறதுனால இந்த முன்னெச்சரிக்கை கொடுக்குற. அதையும் அதே போல் ஆற்றில் தண்ணீர் திறக்கப்படலாம் அணையிலிருந்து. ஆனால் எங்கே அதிக மழை தரும் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கணும். உண்மை தகவலை தான் பாருங்க. இது இன்றைக்கு அப்படியே கிழக்கு மாகாணங்களில் மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். படிப்படியாக எங்கே நெருங்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கல்முனைக்கு மழைப்பொழிவை கூட்டும். எப்போ? நாளை அதிகாலை கல்முனை, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த அம்பாறை, இந்த பகுதி கிழக்கு மாகாணங்களுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். கொழும்புக்கெல்லாம் மழைப்பொழிவு கொடுக்காது. அப்படியே கிழக்கு மாகாணங்களுக்கு கொடுத்து கொண்டே, கிழக்கு கரையோரத்துக்கு மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே கடலோரத்தை ஒட்டியே வடக்கு நோக்கி பயணிக்கும். வடக்குங்கிற வட மேற்கு நோக்கி பயணிக்கும். அப்போ திரிகோணமலைக்கும் பட்டிகோலாவுக்கும் இடையில கனமிக கனமழைப்பொழிவு கொடுக்கும். திரிகோணமலையில் காற்றுடன் கனமழைப்பொழிவு கொடுக்கும். அச்சப்பட வேண்டாம். ஒரு 25-30 சென்டிமீட்டர் கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. 25-30 சென்டிமீட்டர் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஆனால் இது இலங்கையில் பரவலாக எல்லா மாகாணங்களுக்கும் கொடுக்காது. கிழக்கு மாகாணங்களுக்கு முதல்ல கொடுக்கும். கிழக்கு மாகாணங்கள் ஓரமாகவே வடக்கு நோக்கி பயணிக்கும் என்பதனால முதல்ல அம்பாறை, நாளைக்கு மதியத்துக்கு மேலே பட்டிகோலா, அதுக்கப்புறம் அப்படியே வடக்கு நோக்கி திரிகோணமலைக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை மாலை எல்லாம் திரிகோணமலைக்கு மிக கன மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை மாலை முன்னிரவுல திரிகோணமலைக்கு மிக கன மழைப்பொழிவு காத்திருக்கு. திரிகோணமலை சுற்று வட்டாரம். பிறகு அப்படியே முல்லைத்தீவுக்கு கொடுக்கும் போய். முல்லைத்தீவு மட்டும் இல்லை, தமிழர் பகுதிகளுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தல் மழை இருக்கு. ஆனால் இது அங்கே வந்து பெரிய அளவில் மழையெல்லாம் இல்லை, மழை இல்லை, நிலச்சரிவு ஏற்படாத இந்த இடத்துல எல்லாம் பெரிய பாதிப்பு இல்லை. தமிழர் பகுதியில் என்ன இருக்குன்னா திரிகோணமலையில் கொஞ்சம் மழை இருந்தாலும் கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. ஆனால் இந்த தமிழர் பகுதியில் விவசாய நிலங்களில் நீர் தேங்குங்க, அதாங்க பிரச்சனை. அறுவடைக்கு தயாராக இருக்கு நெல் தானியங்கள். அப்புறம் ஏற்கனவே உடைப்பு எடுத்துக்கூடிய இடங்கள்ல கொஞ்சம் முன்னெச்சரிக்கை தேவை. இதுதான். ஏற்கனவே டிட்வா புயல் போல மழைப்பொழிவை கொடுக்குமா? ஆனால் இந்த இடத்துல டிட்வா புயல் மழைப்பொழிவு குறைவாக தான் கொடுத்துச்சு. எங்கன்னா பெரும்பாலும் கண்டி போன்ற பகுதிகளில் தான் அதிகம் கொடுத்துச்சு. ஆனால் இப்போ இந்த இடத்துல அதிகமாக கொடுக்கும். எங்க? வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு ஒரு 25-30 சென்டிமீட்டர் கொடுக்குங்க. ஆனால் காற்று அச்சம் வேண்டவே வேண்டாம், காற்று அச்சம் வேண்டாம். ஆனால் காற்றோட மழை பெய்யும், லேசான காற்றோட மழை பெய்யும். செயலிழக்கும் என்பதனால அந்த இடத்துல நிறைய காற்று குவிதல் இருக்கும். யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, தலைமன்னார், ஒட்டுமொத்த தமிழர் பகுதி எல்லாமேங்க திரிகோணமலைக்கு வடக்கே தான் அதிக மழை தெரியுது. இன்னும் சில பட்டிகோலாவுக்கு வடக்கே, பட்டிகோலாவிலேருந்து வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் அந்த வடமத்திய மாகாணங்களோட கிழக்கு பகுதி, ஊவா மாகாணத்தோட கிழக்கு பகுதின்னு வச்சுக்கலாம். வடமத்திய மாகாணங்களோட கிழக்கு பகுதி, அதாவது கிழக்கு மாகாணங்கள் எல்லையோரம் இருக்கக்கூடிய வடமத்திய மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், வடக்கு மாகாணங்கள், தலைமன்னார், யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, அப்படி கிளிநொச்சி, அப்படியே மட்டக்களப்புலேருந்து வடக்கு நோக்கி போகணும், அப்படியே எல்லா இடத்துக்கும் பெய்யும். திரிகோணமலை சுற்று வட்டாரம், முல்லைத்தீவு சுற்று வட்டாரம், யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை சுற்று வட்டாரம், கிளிநொச்சி சுற்று வட்டாரம்லாம் நிறைய மழைப்பொழிவு தெரியுது. பெரும்பாலான மழைப்பொழிவு இது நாளை மாலை இரவு 10ஆம் தேதி காலை தான் அதிகமாக கொடுக்கும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழை எல்லாமே இலங்கையை பொறுத்த வரைக்கும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டுக்கு தான். இது செயலெடுக்கும் வரை நிறைய கொட்டும் மழை. ஆனால் ஏற்கனவே இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நம்ம டிட்வா புயல் பெருசாக மழைப்பொழிவை கொடுக்கல. அது ஆனால் சில இடங்கள்ல நிறைய கொடுத்துருக்கு. இப்போ யாழ்ப்பாணத்துல எல்லாம் ஆறுகளில் உடைப்பு, இந்திய ராணுவம் வந்து பாலங்கள்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் அந்த மாதிரி ஒரு மழைப்பொழிவா அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் சந்தேகம்தான். அதை ஒட்டி இருக்கும். மழைக்கு மட்டும் நீங்கள் முன்னெச்சரிக்கை எடுங்க போதும். யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, திரிகோணமலை, திரிகோணமலையிலேருந்து தலைமன்னார் வரைக்கும் கடலோர பகுதிக்கு எடுத்துங்க முன்னெச்சரிக்கை. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் திரிகோணமலையிலேருந்து எடுத்துங்க முன்னெச்சரிக்கை. அதான் நம்ம சொல்றது, அதுதான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லலாம். பட்டிகோலாவிலிருந்து, பட்டிகோலா அம்பாறைக்கு வடக்கே, அம்பாறையிலிருந்து எடுத்துங்க. அம்பாறை, திரிகோணமலை அந்த சுற்றுவட்டார பகுதி, திரிகோணமலைக்கு வடக்கே எல்லாமே எல்லாமே எல்லாமே, அதாவது திரிகோணமலை, முல்லைத்தீவு, காங்கேசன்துறை இது எல்லாமே கொஞ்சம் முன்னெச்சரிக்கை எடுத்துக்க. மழைக்கு மட்டும்தான், காற்று அச்சம் வேண்டாம். ஆனால் டிட்வா புயலை விட அளவுக்கு குறைவாக தான் மழை பெய்யும். டிட்வா புயலை நினைச்சு நீங்கள் அச்சப்பட்டு இருக்கீங்க, வேண்டாம். ஆனால் இது வந்து கல்முனை மற்றும் அம்மந்தோட்டாவில் கரை கடக்க வாய்ப்பில்லை. திரிகோணமலை வந்து திரிகோணமலையை ஒட்டியே முல்லைத்தீவு ஒட்டி வந்து பிறகு செயலிழந்து மன்னார் வளைகுடா நுழையும். புரியுதுங்களா? அதனால கொஞ்சம் மழை வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கு நாளை மாலை இரவு. ஆனால் பிற மாகாணங்கள் அச்சப்பட தேவையில்லை. ஆனால் இது திரிகோணமலை வழியாக மேற்கு நோக்கி நகர்ந்தால் அப்போ எங்க முன்னெச்சரிக்கை எடுக்கணும்? கண்டிக்கு முன்னெச்சரிக்கை எடுக்கணும். திடீர்னு எடுக்கக்கூடாது, எடுக்க முடியாது இல்லையா? தொடர்ந்து முன்னெச்சரிக்கை எடுக்கணும். ஆனால் சிறு மழை கூட கண்டிக்கு வெடிப்புகளுக்கு தண்ணீர் புகுந்தா கொஞ்சம் அச்சுறுத்தலை ஏற்படுத்தும், பாதிப்பை ஏற்படுத்தும். அணை நீர் திறப்பதற்கு வாய்ப்பு இருக்கு வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மட்டும்தான் கொஞ்சம் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருங்க. மழைக்கு மட்டும், மழைக்கு மட்டும். காற்று எச்சரிக்கை வேண்டாம், நிலச்சரிவு ஆபத்தெல்லாம் கிடையாது. வயல்களில் நீர் தேங்கும், நீர் சூழும். இதுதான் நம்மளுக்கு முதல்ல முக்கியம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள்.
இதுதான் நம்மளுக்கு பிற இலங்கையின் பிற பகுதிகளுக்கு பெரிய அச்சம் வேண்டவே வேண்டாம். வடக்கு கிழக்கு வடமத்திய பகுதிக்கும் வடக்கு கிழக்கு, அனுராதாபுரத்துக்கும் வடக்கே, அங்க கூட இல்லை, அனுராதாபுரத்துக்கும் கிழக்கே, ஒட்டுமொத்த கடலோர பகுதியை ஒட்டியே உள்ள மாகாணங்கள் அவ்வளவுதான். வடக்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்கள், அனுராதாபுரத்துக்கு கூட பெருசாக மழை இருக்காதுன்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து முன்னெச்சரிக்கை இருக்கட்டும். டிட்வா புயலை நினைச்சு அச்சப்பட வேண்டாம். ஒட்டுமொத்த இலங்கைக்கு இந்த மழைப்பொழிவு கிடையாது. வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு மட்டும்தான். பட்டிகோலா அம்பாறையில் கரை கடந்து உள்ளே வரும் என்று அச்சப்பட்டு கொண்டிருக்க வேண்டாம். வடக்கே வந்து தான் திரும்பும். ஆகவே இப்படி பட்டிகோலா அம்பாறை கல்முனை வழியாக இப்படி பட்டி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிக்கை கொடுத்திருப்பது போல அதாவது அம்மந்தோட்டா கல்முனை இடைப்பட்ட பகுதி ஊடாக அது கரை கடந்துனா கொழும்புக்கு போகும். அப்படி கொழும்புக்கு போனால் ஒட்டுமொத்த இலங்கைக்கு தான் நிறைய மழைப்பொழிவை தரும். அப்படிப்பட்ட அச்சத்தை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் கண்டிப்பாக தமிழர் பகுதிகளுக்கு தவிர்க்க முடியாத மழை, மிக கனமழை பொழிவு, அதிக கனமழை பொழிவு, அதீத மழைப்பொழிவு தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். அச்சப்பட வேண்டாம். டிட்வா புயலோட ஒப்பிடவும் வேண்டாம். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.